ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிரச்சனைகள் அப்படின்னு வரும் பொழுது நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியவர் தான் கடவுள். ஒவ்வொரு கடவுளுக்குமே குறிப்பிட்ட நாள், கிழமை, மாதம், திதி அப்படின்னு ஒன்று ஒன்று விசேஷமானவைகளெல்லாம் இருக்கும். அதில் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஐயப்பனுக்கு மாலை அணிவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ நேர்த்தியாக விரதம் இருந்து ஐயப்பனை வழிபாடு செய்வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நினைவுக்கு வரக்கூடியது அப்படின்னா திருவண்ணாமலை. பொதுவாக திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னால் எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அந்த கிரிவல பாதை தாங்க. பொதுவாக இது எல்லாருக்குமே அந்த இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர் தூரமும் தான் நினைவுக்கு வரும். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது கிரிவலம் தான். ஸோ இந்த திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி திதியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து செல்வாங்க. இருந்தாலும் வருடத்திற்கு ஒரே ஒரு முறை வரக்கூடிய கார்த்திகை மகா தீபத்தன்று நடைபெறக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா ரொம்பவே விசேஷமானது தான். ஸோ திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நினைத்தால் மட்டும் கிடையாதுங்க, இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீபத்தை போய் நீங்கள் தரிசனம் செய்தாலும் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். பொதுவாக திருவண்ணாமலை மலை மீது ஏற்றிய தீபத்திற்கு பிறகு தான் வீடுகளில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. இதுவும் வந்து வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். தீபம் ஏற்றக்கூடிய நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தீப ஒளியில நம்மளுடைய அனைத்து விதமான துன்பங்களும் வந்து நீங்கி நல்ல ஒரு ஒளிமயமான வாழ்க்கை எதிர்காலம் நமக்கு அமையும் அப்படின்றது தான் காலங்காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு விஷயமும் கூட. நம்ம பொதுவாக எப்படி தீபாவளி, பொங்கல் போன்ற திருநாட்களை எல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோமோ அதே போல தான் திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய திருவிழா பண்டிகை அப்படின்னா மகா தீபம் தான். இந்த தீபம் வரக்கூடிய டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான முக்தி தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலை. சொல்லப்போனால் இந்த திருவண்ணாமலையை சித்தர்களுடைய வாழ்விடம் என்று சொல்கிறோம். ஏன்னா நிறைய சித்தர்கள் இங்கே வந்து வாழ்ந்திருக்காங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல நம்ம இருப்பதோ அல்லது திருவண்ணாமலைக்கு சென்று வருவதோ மிகப்பெரிய பாக்கியம். அண்ணாமலையாருடைய சரணடி அடையக்கூடிய ஒவ்வொருவருக்குமே முக்தியானது நிச்சயம் கிடைக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனைகள் இருக்கோ, அதாவது திருமண தடை இருக்கா, புத்திரபாக்கிய தடை இருக்கா, கல்வியில் வந்து தடை இருக்கா, இன்னும் வேலை கிடைக்காம இருக்குது, மேலும் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியாமல் இருக்கும், நிறைய கடன் பிரச்சனை, தொழிலில் விருத்தி இல்லாமல் இருக்குது, இது போல் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லை, இந்த தீப திருநாளுக்கு கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு நீங்கள் போங்க. அந்த பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட மலையை சுற்றி, அதாவது சிவனே மலையாக இருக்கக்கூடிய இந்த மலையை நீங்கள் சுற்றி வந்து வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீர்ந்து போகும். ஸோ சிவன் மீது யாருக்கெல்லாம் அதீத நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அவங்கள மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக சிவபெருமான ஜோதி வடிவமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தீப திருநாள் அன்று தான் ஜோதி வடிவமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஈசன் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ அதை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டுதோறுமே திருவண்ணாமலையில் மகா தீபமானது மலை மீது வந்து ஏற்றுறாங்க. ஸோ இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்மளும் வீடுகளில் தீபங்களை ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை எல்லாம் போக்கி வெளிச்சத்தை வந்து கொண்டு வரும். ஸோ அற்புதமான இந்த தீப திருநாளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கடகராசி என்பர்களுடைய வாழ்க்கையிலேயும் மிகப்பெரிய மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசி என்பர்கள் அடைய போறீங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து புத்தி கூர்மையோடு வந்து காணப்படுவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அவங்க வந்து திட்டமிட்டு வந்து செய்வாங்க. கடந்த ஒரு சில வருடங்களாகவே மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் நிலை வந்து சரியா இல்லை. ஸோ அவருடைய பார்வையின் மூலமாக மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. மேலும் சொல்லப்போனால் விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் சூழ்நிலைகள் உங்களுக்கு தவறாக இருந்திருக்கும். உடல் நலத்தில் பாதிப்புகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நேர்களாகிய உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. ஏன்னா இந்த டைமோட தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று வந்திருக்கிறாரு. அதுவும் சனி பகவானும் அஷ்டமத்து சனியாக இருக்கிறாரு, வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறாரு. சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி வலுப்பெற்றிருக்கக்கூடிய நிலையில எதையுமே வந்து உங்களால் வந்து திட்டமிட்டு செய்ய முடியாது. ஸோ திடீர் திடீர்னு நிறைய விரயங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருந்திருக்கும். மேலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது செலவழிந்த வண்ணமே தான் இருக்கும். ஒரு பணம் இருக்குது உங்கள் கையில் அப்படின்னா அது செலவழிந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த தொகையை வந்து உங்களுக்கு வந்து வரும். அது வரைக்குமே உங்களுக்கு தொகை அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. மேலும் நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் நீங்கள் வந்து நழுவ விட்டுருப்பீங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து வந்து செய்யுங்க, அதுதான் நல்லது. மேலும் இந்த டைமில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரம் பெற்று இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். இவர் வக்ரம் பெறும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் வரும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த பொருட்கள் வந்து கிடைக்காம கூட போகலாம். மேலும் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி தோன்றி மறைந்த நோய் இப்போ வந்து மீண்டும் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். அதனால் கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு சின்ன சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா கூட மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். மேலும் உத்தியோகத்தில் எல்லா விதமான பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் வந்து இருக்கணும். ஏன்னா வீண் பழி வரத்துக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே நேரம் குருவும் பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது இடத்திற்கு வந்து அதிபதியாக இருக்கிறவர் அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குன்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. மேலும் இந்த டைமில் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயோ பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான மீது பார்வை வந்து எடுத்துக்கிறாரு. இதனால் அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமும் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது. ஸோ இது ரெண்டு கிரகத்தினுடைய அமைப்புமே உங்களுக்கு சரியாக இல்லை. ஸோ அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். உடல்நலத்தில் திடீர் திடீர்னு ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் பார்ப்பீங்க. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். கடன் சுமையும் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். மேலும் உங்களுடைய கடமையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனதில் ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அடிக்கடி தடுமாற்றம் ஏற்படும், ரெட்டித்த சிந்தனை இருக்கும். ஸோ இதை செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனுடைய தான் இருக்க போகிறீங்க. இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து கடந்து வரணும். வருமானமும் பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு உங்களுக்கு வருதுன்னா அதை தொடர்ந்து ரெண்டு மடங்கு செலவுகளும் வந்து சேரும். இதனால் ரொம்பவே நீங்கள் கவனமாக வந்து செயல்படணும். அடுத்ததாக உங்களுக்கு செவ்வாயினுடைய கிரகமும் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைய போகிறாங்க. சொல்லப்போனால் இந்த டைமில் செவ்வாய் வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. மேலும் கடகம் ராசினிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட நல்லதும் கிடையாது. அதாவது இந்த டைமில் வக்ரம் அடையக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய தொழிலில் நிறைய மாற்றங்களை செய்யக்கூடிய சிந்தனைகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாரு. மேலும் நண்பர்கள்ட்ட மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நம்பி ஒப்படைக்காதீங்க. ஏன்னா அந்த விஷயம் நடைபெறாமல் போயிடும். ஸோ யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வந்து செய்யுங்க. இல்லைன்னா வந்து அந்த விஷயத்தை தள்ளியே போட்டுருங்க. பிள்ளைகள் மூலமாக கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். இது எல்லாமே வந்து இந்த டைமில் நீங்கள் சமாளிச்சாகணும். மேலும் நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கூட ஏற்படலாம். ஸோ ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் வந்து எடுத்துக்கணும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள், தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் இவங்க எல்லாருமே உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது. அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சக பணியாளர்களால் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்ப்பீங்க. அவங்களுடைய தொல்லைகளை எல்லாம் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் அதிக முயற்சியானது தேவைப்படுது. ஏன்னா முயற்சி இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி கிடைக்காதுங்க. கல்வி பயிலக்கூடிய கடகம் ராசியுடைய மாணவர்களுக்கும் படிப்பில் கண்டிப்பாக கவனம் தேவைப்படுது. அதே போல் கடகம் ராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் பரவாயில்ல, திட்டமிட்டு வந்து செய்யுங்க. ஒரு சில அன்பர்களுக்கு நீங்கள் என்ன தான் பிளான் பண்ணால் கூட அந்த விஷயத்தை வந்து செய்ய முடியாமல் கூட போகும். ஸோ இது போல் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வரக்கூடிய நாட்களை தான் கடகம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து சந்திக்க இருக்கீங்க.
இந்த பதிவில் கடகம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை தீப திருநாளுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல மாற்றம் பெறுறாங்க, என்ன பயிற்சி ஆகுது, இப்படின்லாம் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.